திமுகவை வீழ்த்த modi சதிவேலை, மிரட்டிவிட்ட Stalin, சற்று முன் பரபரப்பு. அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தலை நடத்த மத்திய அரசு பகிரங்கமாக முயற்சி எடுக்க தொடங்கியுள்ளது. இதற்கான சட்டம் மசோதாவாக தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அமைச்சரவை ஒப்புதலை தொடர்ந்து மக்களவையில் மசோதா தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அங்கே பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் மசோதாவை ஆதரித்து வாக்களிக்கும் பட்சத்தில் மாநிலங்களவைக்கு மசோதா செல்லும். இதற்காக பாஜக கட்சியின் எல்லா எம்பிக்களும் கண்டிப்பாக அவைக்கு வர வேண்டும் என்று அவை கொறடா சார்பாக உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த சட்டம் காரணமாக தமிழ்நாட்டில் முன்கூட்டியே தேர்தல் வருமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. ஒரே நேரத்தில் இரண்டு கட்டங்களாக ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தப்படும். முதல் கட்டமாக லோக்சபா தேர்தல் மற்றும் சட்டசபை தேர்தல்களும், இரண்டாவது கட்டமாக உள்ளாட்சி நகராட்சி தேர்தல் நடத்தப்படும். முதல் கட்டம் நடந்து முடிந்து நூறு நாட்களுக்குள் இரண்டாவது கட்ட தேர்தலும் நடத்தப்படும். குறிப்பாக தேர்தல் செலவுகள் இதன் மூலம் குறையும். அதேபோல் தேவையில்லாத பிரச்சார செலவுகளும் இதன் மூலம் குறையும். கடந்த மார்ச் மாதம் முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான உயர்மட்ட குழு பரிந்துரைத்தபடி இந்த தேர்தல் முறை கொண்டு வரப்பட உள்ளதாக அரசு தரப்புகள் தெரிவித்து வருகின்றன. இதனால் தமிழ்நாட்டில் ஆட்சி கவிழுமா? அதாவது இந்த முறை மசோதாவாக கொண்டு வரப்பட்டு சட்டமாக மாறினால் மாநில தேர்தல்களோடு சேர்த்து ஒரே நேரத்தில் லோக்சபா தேர்தல் நடத்தப்படும். இதற்காக லோக்சபா தேர்தலை முன்கூட்டியே நடத்தலாம். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மத்திய அரசு ஆட்சியை கவிழ்த்துவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏற்கனவே நடக்கவுள்ள பல மாநில தேர்தல்களோடு நடத்தலாம். தற்போது பாஜகவிற்கு தனி மெஜாரிட்டி இல்லாததால் பாஜக அதை செய்ய நினைக்கும். இது அரசுக்கு எதிரான மனநிலையை குறைக்கும். அடுத்ததாக இல்லையென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது லோக்சபா தேர்தல் வரை பல மாநிலங்களில் ஆட்சி காலத்தை நீடிக்கும் வாய்ப்புகளும் உள்ளது.
இதற்கு உதாரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் போன்ற பல மாநில தேர்தல்கள் நடக்கும். இந்த தேர்தலோடு சேர்த்து லோக்சபா தேர்தலையும் நடத்தலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மத்திய அரசு ஆட்சியை கவிழ்த்துவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏற்கனவே நடக்கவுள்ள பல மாநில தேர்தல்களோடு நடத்தலாம். அப்படி செய்ய வேண்டும் என்றால் சமீபத்தில் பதவியேற்ற ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களில் ஆட்சியை கவிழ்க்க வேண்டி இருக்கும். அதேபோல் இல்லையென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பதவிக்காலம் முடிய வேண்டிய தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களின் ஆட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரை நீடிக்க சொல்லலாம். இப்படி செய்து எல்லா மாநிலங்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் லோக்சபா தேர்தலும் நடத்தலாம். அது மட்டுமில்லாமல் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு அனுமதி கிடைத்தால் உறுதியாக தமிழகத்தில் திமுக ஆட்சியும் கவிழ்க்கப்படும். கேரளாவில் பாஜகவிற்கு எதிர்க்கட்சியாக செயல்பட்டு வருபவர்களையும் குறிவைத்து இந்த தேர்தலை நடத்த திட்டமிட்டு வருகிறார்கள். இதற்கு பல்வேறு கண்டனங்கள் எழுந்து வந்த நிலையில்தான் முதலமைச்சர் Stalin அவர்கள் பிரதமர் modi க்கு கடும் எச்சரிக்கை விடுக்கும் வகையில் கடிதம் மூலமாகவும் நேரடியாகவே சென்று இதற்கான மறுப்பு கடிதத்தை Stalin கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.